Hello friends, welcome to my channel Vidya Views. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ போட்டு, ஸோ அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவை போடலான்னு பார்த்தேன். இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது கோலா மீன் பிரியாணி. நான் எப்பவுமே குக்கரில் தான் செய்வேன். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. மசாலா நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து 3/4 கிலோ கோலா மீன் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்காக பொடியாக நறுக்கிய வெங்காயம் ஒரு 3 to 4 medium size வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போதைக்கு அரை ஸ்பூன் தான் போடுறேன், ஏன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சாட்டே பண்ணிக்கலாம். நல்லா வந்து 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, இது 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மீனில் நான் ஏற்கனவே வந்து இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்து தான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அந்த மேரினேஷனை நான் மீன் காமிக்கும் போது அந்த ப்ராசஸை சொல்கிறேன். இப்போ வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லா சாப் பண்ணி. இப்போ இதையுமே எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான புதினா லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் வதக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே மீனை வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 1 hour முன்னாடின்னு சொன்னேன் இல்லையா, அந்த மேரினேஷன் பண்ண மீனை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், 2லேருந்து ஒரு 5 மிளகு, தனி மிளகாய் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையுமே மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் இதில் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். என்ன மாதிரியான மேரினேஷன் தேவையோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். பட் வெங்காயம் போட்டு கூடவே வந்து இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இதெல்லாமே பச்சையாகவே கூடவே கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் உப்பு எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லெமனெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வந்து பார்த்தீங்கன்னா கோலா மீன் கடையிலேருந்து வாங்கும் போதே அதை டீபோன் பண்ணி தர சொல்லிட்டேன். 1 கப் அளவில் ரைஸ் எடுத்திருந்ததுனால 1.5 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ பிரியாணிக்கு வந்து நீங்கள் biryani rice, basmati rice use பண்ணிங்கன்னா 1லேருந்து 1.5 கப் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும். அதுவுமே ஒரு 15 to 20 minutes வந்து பாஸ்மதி அரிசியை ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க, ஏன்னா உடஞ்சிரும். உப்பு காரம்லாம் பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, தனி மிளகாய் தூள் ஏதாவது தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோலா மீன் வந்து கோஸ்டல் ஏரியாவில் நல்லாவே கிடைக்கும். எங்கள் ஊர் வந்து கடலூருங்கிறதுனால எங்களுக்கு வந்து எப்போல்லாம் கிடைக்குதோ நாங்கள் வாங்கி இந்த மாதிரி பிரியாணியாக செஞ்சு சாப்பிட்றது வழக்கம். ஸோ பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவில் தயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பண்ணலான்னா, நான் ஒரு கப் பிரியாணி அரிசியை வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். சாதா ரைஸ் போட்டிங்கன்னா 1.75 கப் தண்ணி விடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 1 hour கூட ஊற வைக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓப்பனாக வச்சு நல்லா கொதிக்க வைக்கும்போது ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர்ந்தாப்புல இந்த மாதிரி கம்மியாக வர ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஒன்றா பிளெண்ட் ஆகி வருது இல்லை. ஸோ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அந்த ரைஸும் தண்ணியும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். சிம்மில் வச்சு எக்ஸாக்டாக 15 மினிட்ஸ், அதுக்கு மேலே வந்து வைக்காதீங்க. 15 மினிட்ஸ் வந்து விட்டுடுங்க, விசில் வரக்கூடாது. அதுக்கப்புறமேட்டு ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே சூப்பரான fish biryani ரெடி. இதே மாதிரி நீங்கள் சிக்கனும் செய்யலாம், ப்ரான் செய்யலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரி இருந்ததுனால என் பையனால் கண்டுபிடிக்க முடியல. அவன் fish கரெக்டாக சாப்பிட மாட்டான். அதனால் இந்த மாதிரி ஒரு டைப்பில் செஞ்சு கொடுத்தேன். பாருங்கள், பிரியாணிலாம் உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஆசம், டேஸ்ட்டும் வேற லெவலாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு குக்கிங் வீடியோஸ் வேணுமா, ட்ராவல் வீடியோஸ் வேணுமான்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.